வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று AUO 21Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
இப்ப நாட்டுல என்ன பிரச்சனை? லட்டுல மாட்டு கொழுப்பை தடவிட்டானா. என்கிட்ட கேட்டாங்க, சாப்பிட்டவன் யாரும் சாகலையில விடுப்பா, எனக்கு மாட்டு கொழுப்பு இருந்தாலும் சரி, அதுல ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் சரி, எனக்கு லட்டு இருந்தா போதும், அது எப்படி இருந்தாலும் சாப்பிடுவேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. மாட்டு கொழுப்பை தடவிட்டா இந்தியா பூரா பிரச்சனைங்க, லட்டு இஷ்யூ. டேய் உங்களையெல்லாம் கொடுமை கொடுமை தான்.
அதை போய் விஜயலட்சுமி கேட்க சொல்லுங்க.
சார் இந்த கருத்துக்கு சார் அவங்க இருக்கும்.
அப்படிதான் சார் பேசணும் அவங்கள்ட்டலாம், அப்படிதாம்மா பேசணும் அவங்கள்ட்ட. விஜயலட்சுமி பிரச்சனை நீ முடிச்சுட்டு அப்புறமா நீ நெய் லட்டு பிரச்சனைக்கு வா.
ஏன்னா இங்க வேங்கைவயல் போகும்.
6 வருஷமா விஜயலட்சுமி உன் மேல 6 மாசம் ஒரு தடவை குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்குல்ல, அதையே ஒரு நாள தீர்க்க முடியல. நீ ஏழுமலையான் பிரச்சனையை தீர்க்க வரியா? நீ யாரு சாவலேன்னு கேட்கற? இதை விட கேவலம் எதுவும் கிடையாது, அசிங்கம் கிடையாது. 6 ராஜீவ்காந்தி என்கின்ற தலைவன் கொல்லப்பட்டான், நாங்க தான் கொன்னோன்னு சொன்னான் இந்த ஆளு. அங்க செத்து போனான ஒண்ணுமே அறியாத அப்பாவி தமிழர்கள் 40-50 பேர் செத்து போனானே, அதுக்கெல்லாம் நீ பொங்குனியா? 7 பேர் விடுதலைக்கு தானே நீ போராடின, நீ எல்லாம் சாவை பத்தி பேசலாமா? கள்ளக்குறிச்சியில 70 பேர் செத்து போயிட்டான், என்ன பண்ண நீனு?
ம்.
என்ன பண்ண நீனு? இன்னைக்கு நீ கள்ளக்குறிச்சி போயிருக்கியா?
ம்.
இல்ல விழுப்புரம் மாவட்டத்தில் போன வருஷம் 40 பேர் செத்து போனா போய் பண்ணியா?
ம்.
செத்து போனதுக்கெல்லாம் நீ பிரச்சனை பண்ணிருக்கியா? இந்த திருச்சியில ஒரு கிறிஸ்டின் ஸ்கூல்ல வந்து கிட்டத்தட்ட 30 10 வயசு குழந்தைகளை ஒருத்தன் சீரழிச்சிருக்கான். என்ன பேசியிருக்கேன் சீமான் நீனு?
ம்.
என்னடா பேசியிருக்கேன்னு கேட்கிறேன். அதை பத்தி பேசியிருக்கியா? இங்க அமிஞ்சிக்கரையில 10 வயசு பொண்ணை 7 நாள் தொடர்ந்து ஒருத்தன் கற்பழிச்சிருக்கான். கற்பழிச்சவனை சேர்ல உட்கார வச்சுட்டு கற்பழிக்கப்பட்ட பெண்ணின் தந்தையும் தாயையும் தரையில உட்கார வச்சு அவங்கள காலால பூட்ஸ் காலால வெட்டி மிதிச்சிருக்கானு. அந்த பொண்ணை நடுநீசி 12 மணிக்கு உட்கார வச்சு அந்த பொண்ணுகிட்ட 10 வயசு குழந்தைகிட்ட என்கொயரி பண்றாங்க. இதெல்லாம் சீமான் பேசியிருக்காரா?
ம்.
யாரு செத்து போயிட்டா? ஏ எங்க புனித செத்து போச்சுடா. நாங்க விரும்பக்கூடிய என் தலைவன், என்னுடைய இறைவனினுடைய இறைவன் சன்னிதானத்தில் கொடுக்கக்கூடிய புனிதமாக கருதக்கூடிய லட்டுல ஒருத்தன் ஃபோர்ஜரி பண்ணியிருக்கான், தப்பான பொருளை சேர்த்து இருக்கிறான். நாங்க அதுக்கு ஆதங்கப்படுறோம், ஆவேசப்படுறோம். செத்தாதான் உனக்கு பிரச்சனையா? சாவர வரைக்கும் எதுவுமே சீமானுக்கு பிரச்சனை இல்லையா? சாவர வரைக்கும் சீமானுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. அவன் கட்சிக்காரியே அவன் கட்சி வேட்பாளரையே வந்து மிக மோசமா பேசுவான். என்ன தூசா ஏதோ சொன்னானே காளிகாம்பால, தட்டிடணும், அவளை தட்டிடணும், இவளை தட்டிடணும், தாத்தா சொந்த கட்சிக்காரனை இவெல்லாம் பேசுறான். பேசலாமா சீமான்லாம் பேசுறதுக்கு யோகியதை இருக்கா சீமானுக்கு? ரெட் ஜெயண்ட் என்கின்ற ஒரு நிறுவனம் சினிமா துறையை ஆக்டோபஸ் ஆட்டம் புட்டிச்சு கவ்விக்கிட்டு போகுதுன்னு நாங்க பேசியிருக்கிறோம். ஆனா நீ ரெட் ஜெயின்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிற. எங்கேயோ இருக்க அமேசான்காரன் சம்பாதிக்கலாம், நெட்ஃபிளிக்ஸ்காரன் சம்பாதிக்கலாம், என் தம்பி உதயநிதி சம்பாதிக்க கூடாதுன்னு நீ கேட்ட. அமேசானுடைய ப்ரொசீஜர் என்ன, நெட்ஃபிளிக்ஸோட ப்ரொசீஜர் என்ன, அவனுக்கு தேட்டருக்கு சம்பந்தம் கிடையாது. ஆனா இவனுக்கு தேட்டருக்கு தான் சம்பந்தம் இருக்கு, ரெட் ஜெயின்ட்டுக்கு தேட்டருக்கு தான் சம்பந்தம் இருக்கு. தேட்டருக்கு என் படத்தை கொண்டு போக முடியலங்கிறது தான் எங்களுக்கு பிரச்சனை. அமேசான்காரன் சம்பாதிக்கலாம், என் தம்பி உதயநிதி சம்பாதிக்க விடணும்னு கேட்டவன் தான் நீனு. எவ்வளவு படம் வாங்கின உதயநிதி கிட்ட? ஜி ஸ்கொயர் சம்பாரிச்சா என்னன்னு கேட்டவர் தானே சீமானு. ஒரு தமிழை சம்பாரிச்சா தப்புன்னு கேட்டவர் தானே, கேட்டவர் தானேமா? அப்ப இதை பத்தி பேசணும் யோக்கியதை இருக்கா உனக்கு? நாங்க எல்லாத்தையும் கேள்வி கேட்கிறோம். ஜி ஸ்கொயரையும் கேள்வி கேட்கிறோம், ரெட் ஜெயின்ட்டையும் கேள்வி கேட்கிறோம், கள்ளக்குறிச்சியும் கேள்வி கேட்கிறோம், எல்லா அட்டூழியத்தையும் கேள்வி கேட்கிறோம். இந்த புனிதம் கெட்டு போன விஷயத்துக்கும் கேள்வி கேட்போம், கேட்போம், கேட்டுக்கிட்டே இருப்போம். ஏன் இந்துக்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா மட்டும் உங்களுக்கு வந்து பொது உடைமை தேவைப்படுது, கடந்து போகணும்னு சொல்றீங்க, ஆள் செத்து போயிட்டானான்னு கேட்கறீங்க. இதே ஒரு கிறிஸ்தவ சம்பந்தப்பட்ட இதை போல ஒரு விஷயம் நடந்தா இப்படிதான் சொல்லுவியா? சீமான் சொல்லுவான தில்லு இருக்கா? நான் கேட்டு முன்னாடி கூட நோம்பு கஞ்சியில பன்னிக்கறியை போட்டா இப்படி பேசி கடந்து போயிடுவாரா சீமானு? கடந்து போயிடுவாரா? செத்தா போயிட்டீங்க, பன்னிக்கறியை என்ன செத்தாரா போயிடுவீங்க? நானும் தான் பன்னிக்கறியை சாப்பிடுவேன் <laughs> சிரிச்சிட்டு போவானா இருந்தாலும் குதிச்சு பொங்குவீங்கல்ல, மதச்சார்பின்மை கெட்டு போச்சு எல்லாம் பேசுவீங்க, எல்லா வசனமும் பேசுவீங்கல்ல. இந்துக்களுக்கு ஒண்ணுக்கு நான் மட்டும் இப்படி பேசுறீங்க? கேட்டா என் பாட்டன் முப்பாட்டன் முருகம்ப, மாயோன் கிருஷ்ணன் கிருஷ்ண பரமாத்மனோட ஒரு அவதாரம் தானே வெங்கடாஜலபதி. அவன் சன்னிதானத்துல தானே இது நடந்திருக்கு. அங்க போற பக்தர்கள் டிவோட்டிஸ் மேல தானே இது நடந்திருக்கு. உலகளாவிய பக்தர்கள் அந்த கோவிலுக்கு வந்துட்டு போறாங்க. அமெரிக்காவில் ஒரு வெங்கடாஜலபதி கோயில் இருக்கு, இந்தியர்கள் அந்த கோயிலுக்கு போறான். அது நம்பிக்கை. ஏன் நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய அதிகாரம் உனக்கு யார் கொடுத்தது? உங்களுக்கு யாரும் கொடுக்கலையே. இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா பொங்கிட்டு வந்துருவானுங்க, கிறிஸ்துவருக்கு ஒரு பிரச்சனைனா பொங்கிட்டு வந்துருவானுங்க. கிறிஸ்டின் தப்பு பண்ணா கண்டுக்க மாட்டானுங்க, இஸ்லாமியன் தப்பு பண்ணா கண்டுக்க மாட்டானுங்க. ஆனா இந்துக்கள் சின்னதா ஒரு பிரச்சனை வந்தா ஊதி பெருசாக்கிடுவாங்க. நம்ம மகாவிஷ்ணு போல, நித்யானந்தா போல ஏதாச்சும் இந்துக்கள் சைடுல இருந்தா வச்சு வச்சு செய்ய வேண்டியது. இந்த சர்மிளான்னு ஒரு பொம்பளை டாக்டர், அவங்க அது ஒரு வீடியோ போட்டிருந்துச்சு. இவர்களே திட்டமிட்டு நுனிநாக்கில் பேச இங்கிலீஷ் பேசக்கூடிய ஒருவனை தயார் செய்து பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பி அங்கு உள்ள மாணவ மாணவிகளிடம் இந்துத்துவாவை திணிக்க பார்க்கிறார்கள். நீங்க தான், சர்மிளா தான், சர்மிளா கட்சி தான் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின சகோதரர்களையும் மூளைச்சலவை செய்து நீங்க நாடக காதலை அரங்கேற்றுவதற்கு பயிற்சி கொடுத்து பணம் கொடுத்து இந்த சமூகத்தில் சீர்கேட்டை உருவாக்கி கொண்டிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள். அதை பத்தி பேசணும் டாக்டர் சர்மிளா.